இருபத்தி ஐந்து கிலோகிராமில் மூணு புள்ளி ஐந்து கிலோகிராம் எத்தனை சதவீதம் கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ மொத்தம் என்னது இருபத்தி ஐந்து கிலோகிராம் என்கிட்ட இருக்கு. அப்போ இருபத்தி ஐந்து கிலோகிராம் மேலே இது மொத்த மதிப்பு தான் இருபத்தி ஐந்து கிலோகிராம். அதில் என்ன கேட்குறாங்க, மூணு புள்ளி ஐந்து கிலோகிராமோட சதவீதம் கேட்குறாங்க. அப்போ மூணு புள்ளி ஐந்து கிலோகிராமோட சதவீதம் நான் கண்டுபிடிக்க போகிறேன். இப்போ மூணு புள்ளி ஐந்து வகுத்தல் இருபத்தி ஐந்து இன்ட்டு நூறு. ஓகே, ஸோ மேலே வந்து பாயிண்ட்ஸ் இருக்குது, இங்கே வந்து பாயிண்ட்ஸ் இல்லை. எப்படி சார் ஆன்சர் பண்ணால் ஒன்றுமே இல்லை. இங்கே பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு நம்பர் இருக்கா? ஓகே, அப்போ என்ன பண்ணணும், பத்தால் பெருக்கணும். அப்போ முப்பத்தி அஞ்சாகும். அப்போ கீழே பத்தால் பெருக்குன்னா இரநூத்தி ஐம்பது ஆகும். ஓகே, மேலே பத்தால் பெருக்குன்னா முப்பத்தஞ்சாயிடுச்சு, கீழே பத்தால் பெருக்குன்னா இரநூத்தி ஐம்பது. ஏன்னா மேலே பெருக்குன்னா கீழே பெருக்கணும், அப்போ தான் மதிப்பு மாறாமல் இருக்கும். முப்பத்தஞ்சு பை இரநூத்தி ஐம்பது இன்ட்டு நூறு. இப்போ அடிங்க, ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ, ஈரஞ்சா பத்து, ஐயஞ்சா இருபத்தஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, ஏழஞ்சா முப்பத்தஞ்சு. அப்போ ஏழு இன்ட்டு ரெண்டு எவ்வளோ வரும்? பதினான்கு சதவீதம். Option second. ஓகேங்களா? சரி, ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் பண்ணலாம்ப்பா. அவங்க என்ன மதிப்பு கீழே போட சொன்னால் அதான் போடணும். இங்கே எது பெரிய நம்பர் அதான் கீழே போடணும் அப்படி ரூல்ஸ்லாம் கிடையாது. இங்கே இருபத்தி ஐந்து கிலோகிராம்னா மூணு புள்ளி ஐந்து கிலோகிராம் எத்தனை சதவீதம் கேட்டாங்க. அப்போ இதுதான் எனக்கு என்ன வரும், மேலே வரும். அப்போ இது கீழே வரும், அவ்வளோதான்.